வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ரவுண்டானா இது. இந்த ரவுண்டானா பக்கத்துலேயே அண்ணா நகர் ஒன்பதாவது தெருவில் ஒரு மூன்றரை சென்ட் அப்ரூவல் பிளாட்டு தெற்கு பார்த்தமனை சவுத் ஃபேஸிங்கில் சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக இது எங்கே இருக்குது அப்படின்னா குத்துக்கல் வலசை ரவுண்டானா பக்கத்தில் ஜிகே சூப்பர் மார்க்கெட் இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே வந்துடும். அண்ணா நகர் ஃபுல்லாகவே நல்லா டெவலப் ஆகிட்டு டெவலப் ஆன ஏரியா தான் ஆல்ரெடி. இது ஏற்கனவே டிமாண்டான ஏரியா அண்ணா நகரை பொறுத்தளவு உங்களுக்கு. ஏன்னா தண்ணி பிரச்சனையே கிடையாது, ரெண்டாவது போக்குவரத்து பிரச்சனை கிடையாது. இருபத்தி நாலு மணி நேரம் போக்குவரத்து இருக்கிற ஒரு ஏரியா ஜிகே ஹைப்பர் மார்க்கெட்டு. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில், லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா கும்பகோணம் டிகிரி காஃபி காம்ப்ளெக்ஸ் ஃபுல்லாகவே. இது தென்காசி மதுரை மெயின் ரோடு. கரெக்டாக இந்த ரோட்டில் இருந்து மொத்தத்திலே பார்த்தீங்கன்னா ஒரு நூறு மீட்டருக்குள்ளேயே நம்ம ஃப்ளாட் வந்துடும். மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே வந்துடும். வாக்கிங் டிஸ்டன்ஸ்லேயே பஸ் ஸ்டாப் எல்லாமே இருக்குது, ஸ்கூல் எல்லாமே பக்கத்துலேயே இருக்குது. அதனால தான் அந்த ஏரியா ஃபுல்லாகவே நல்ல டெவலப். குத்துக்கல் வலசையை பொறுத்தளவு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல சேஃபான ஏரியா, நல்ல ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. பஞ்சாயத்து குடிநீர் வசதி இருக்குது. தார் ரோடு, தார் ரோட்டு மேலேயே ஃப்ளாட் வந்துடும். நீங்கள் உடனே வாங்கி உடனே ஒரு சூப்பரான ஒரு வீடு கட்டிக்கலாம். இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டுட்டு ஃபியூச்சரில் ஒரு ரெண்டு வருஷம் மூணு வருஷமும் கழிச்சு சேல் பண்ணிக்கலாம். இதான் இடம். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே நல்ல பெரிய பெரிய வீடுகளாக இருக்கும் இந்த ஏரியா ஃபுல்லாகவே. எல்லா வசதியும் இருக்குது இந்த ஏரியாவில். பக்கத்தில் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. எங்கேயுமே போக வேண்டாம் நீங்கள். கரெக்டாக அளவு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க. இது மொத்தம் எட்டரை சென்ட். இதில் அஞ்சு சென்ட் கொடுத்துட்டாங்க, மூன்றரை சென்ட் மட்டும் வச்சுருக்கிறாங்க. இந்த வீட்டை ஒட்டி வரும். இருபத்தி ஆறுக்கு ஐம்பத்தி ஒன்பது இருக்குது. நல்ல மனை. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு உடனே எடுத்து ஒரு உடனே ஒரு பெரிய வீடு கட்டுறதுக்கு ஒரு நல்ல இடம். ஃபுல்லாக வேலி போட்டு வச்சுருக்கிறாங்க, இன்னும் பிரிக்கலை. ஆல்ரெடி அஞ்சு சென்ட் கொடுத்துட்டாங்க, அதில் மூன்றரை சென்ட் இருக்குது. மெயின் ரோடு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இதுதான் மெயின் ரோடு. ரேட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.